செங்கோட்டையன் இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கிறாரு நீங்கள் இருபத்தி ஏழாம் தேதி தாவை ஜாயின் பண்ணுறீங்களா இந்த மாதிரி நான் கருத்துலாம் சொல்கிறாங்களே எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்டதுக்கு நான் அதிமுகவிலிருந்து எனக்கு கொடுத்த பெரிய பரிசை என்னை நீக்கம் பண்ணது தான் நான் மிகப்பெரிய மனவேதனையில் இருக்கிறேன்னு அவங்க கேட்ட கேள்விக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு பதிலாக சொல்கிறாரு அவர் இந்த கேள்விக்கு எல்லாமே ரொம்ப மௌனமாக தான் இருக்கிறாரு இந்த மௌனத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க தாவைக்காவில் அவர் சேர்வதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது எனக்கு வரக்கூடிய தகவல்களும் அவரை சார்ந்த நண்பர்கள் அவருடைய உறவினர்கள் மத்தியிலிருந்து வரக்கூடிய தகவல்களும் அவர் தாவைக்காவில் இணைகிறார் என்ற தகவலில் தான் வருகிறது அது இணையக்கூடிய பட்சத்தில் இவருடைய நோக்கம் என்னவாக இருக்கணும்னா எடப்பாடிக்கு எதிராக அரசியல் பண்ணணும் எடப்பாடியை பலகீனப்படுத்தணுங்கிற அந்த நோக்கம்தான் இவருக்கு பிரதானமாக இருக்கும்னு நான் கருதுறேன் அவர் தாவேக்காவுக்கு ஒரு ப்ளஸ் பாய் ப்ளஸ் தான் அதில் எந்த மாற்றமும் இல்லை அதிமுக அரசியலில் ஒரு முக்கியமான தலைவர் தமிழ்நாடு ஃபுல்லாக அறிமுகம் ஆதரவாளர்கள்லாம் கொண்டவர் ஜெயலல்தா எம்ஜிஆரின் விசுவாசி ஜெயலலிதாவின் விசுவாசி வேளையில் அவருக்கு டிஎம்கே ஆப்ஷனும் இருக்கலாம் ஆனால் டிஎம்கே ஆப்ஷனில் அவர் என்ன பார்க்குறாருன்னா நாற்பது ஆண்டு காலம் இவர் நித்துசாமியோட அந்த போட்டி அரசியல் ஈரோடு மாவட்டத்தில் நடத்தினவர் முத்துசாமிக்கும் இவருக்கும் அதிமுகவுக்குள்ளேயே வந்து ரெண்டு கோஷ்டி அரசியல் தெளிவாக இருந்தது முத்துசாமி ஜானகனிக்கும் இவர் ஜெயலலிதா அம்மையார் அணியில் அவர் பெரிய தூணாகவும் இருந்தார் ஜானகணியைச் சேர்ந்த முத்துசாமி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து அந்த மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அவர் இருக்கிறார் இன்னும் தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் ஆர்கனைசர்ன்னு பேசப்படக்கூடிய செந்தில் பாலாஜி அவரும் அதிமுக காரர் தான் அவர் ஸ்டாலினின் கொங்கு கொங்கு மண்டல தளபதியாக இருக்கிறார் ஸோ அதிமுகவில் இருந்த இருந்து திமுகவுக்கு வந்த ரெண்டு பேரும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறதும் அவருக்கு திமுக ஆப்ஷனுக்கு ஒரு நெடுலாக இருந்திருக்கலாம் அந்த வகையில் எடப்பாடி எதிர்ப்பு அரசியலில் விஜய்ங்கிற திரைபிம்பத்தை பயன்படுத்தி எடப்பாடிய அதிமுக வாக்காளர்கள் மத்தியில் பலீனப்படுத்தப்படுத்தவும் தான் தன்னுடைய சொந்த மாவட்டத்திலும் தன்னுடைய கொங்கு பகுதியில் எடப்பாடியை பலகீனப்படுத்துவதற்குமான ஒரு முடிவை எடுத்து அவர் தாபேக்காவில் சேர இருப்பதாக தெரிகிறது அது தாபேக்காவுக்கு செங்கோட்டைன்னு ஒரு ப்ளஸ் தான் சரி இப்போ அங்கே ஏற்கனவே பொதுச் செயலாளராக அருண்ராஜ் இருக்கிறாரு ஆதவ அர்ஜுனா இருக்கிறாங்க நிர்மல் குமார் இருக்கிறாங்க ஆனந்த் இருக்கிறாங்க இவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்பொழுது எந்த இடத்துல இவர் இருப்பார்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க எந்த இடத்துல இருந்தால் இவருக்கான ஒரு அங்கீகாரம் இருப்பதாக நீங்கள் காதுக்குறீங்க அது விஜய் தான் முடிவு பண்ணணும் விஜய் எந்த மாதிரி முடிவு பண்ணுவாருங்கிறது மற்ற அரசியல் தலைவர்கள் ஸ்டாலின்னா அவருக்கு கடந்த கால நடவடிக்கைகள் சொல்லி நம்ம ஜட்ஜ் பண்ணிட முடியும் எடப்பாடியை ஜட்ஜ் பண்ணிட முடியும் எந்த காலமும் பிடிச்ச அதிமுகவை யாருக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டார்ன்னு நம்ம ஜட்ஜ் பண்ணிட முடியும் விஜய் ஒரு தலைவராக அவரோட நடவடிக்கையை நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாது தாவேக்கா என்பது வந்து புஷியானந்துக்க கட்சி தான் விஜய்யை பிம்பமாக வச்சு புசி புசியானந்து தன்னோட அமைப்பு பலத்தால் நடத்தக்கூடிய ஒரு கட்சி தாங்கிறது என்னுடைய தெளிவான ஒரு பார்வை இந்த இடத்துக்குள்ளே அவருங்க தேர்தல் களத்தை சந்திக்க போகும்போது அதிமுகவின் முக்கிய தலைவராக இருந்த செங்கோட்டையனுக்கு ஒரு பெரிய இடத்த கொடுத்து தான் தீரணும் அதை அவங்க கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இருக்குன்னு தான் நான் கருதுகிறேன் பட் அந்த இயக்கங்கிறது விஜய் இமே இமேஜில் அந்த இயக்கத்தின் தந்தை புசியானந்தாங்கிறது என்னோடய ஆணித்தரமான கருத்து கடந்த காலங்களில் எம்ஜிஆரில் தொடங்கி ஜெயலலிதா வரைக்கும் ஒரு கேம்பெயின் அப்படின்னாலே அங்கே முன்னாடி நிற்கிறது செங்கோட்டையன் தான் இது மாதிரியான ஒரு மூத்த அரசியல்வாதி இப்போ தாவே ஒரு கட்சிக்கு போறது ஏற்படுத்துமா கண்டிப்பா அதிமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அதிமுகவுக்குள்ள பாதிப்பு என்பது சசிகலாவும் தினகரனும் நீக்கப்படும் போது ஏழு விழுக்காடு வாக்குகள் அவங்க பாதிப்படைஞ்சாங்க அதற்கு பிறகு ஓபிஎஸ் நீக்கப்படும் போது முப்பத்தி மூன்று விழுக்காடு வாக்குல இருந்து அவங்க இருபது விழுக்காடுக்கு குறைந்து பதிமூணு விழுக்காடு வாக்குகள் பாதிப்படைஞ்சாங்க இப்போ ஓபிஎஸ் நீக்கத்துக்கு பிறகு செங்கோட்டையன் நீக்கம் என்பது கடைசியாக அவர்கள் எடுத்த இருபது விழுக்காடு வாக்கில் செங்கோட்டையனுக்கும் ஒரு பங்களிப்பு உண்டு கண்டிப்பாக கடைசியாக அதிமுக எடுத்த வாக்கில் செங்கோட்டையனால் ஒரு பாதிப்பு இருக்கும் அது விஜய்க்கு கூடுதல் பலம் என்று கருதுகிறேன் இப்போ எதிர்வரும் காலங்களில் அதிமுக மீது ரொம்ப கோபமாக இருக்கிறவங்க மன உளைச்சல் இருக்கக்கூடிய சீனியர் மினிஸ்டர்ஸ் எக்ஸ் மினிஸ்டர்ஸ்லாம் எதிர்வரும் காலங்களில் தாவே கல்ல வாய்ப்பு இருக்கிறது கண்டிப்பாக செங்கோட்டையன் அவர்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக அதிமுக அதிருப்தியாளர்களை கொண்டு போய் தாவைக்கையால் சேர்க்கக்கூடிய வேலையை தெளிவாக செய்வார்